Hi Kaverians, Cauvery News பார்த்துட்டு இருக்கக்கூடிய காவேரியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய பெரிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம இந்தியா பாகிஸ்தானுடைய latest updates எல்லாமே பார்க்க போகிறோம். இந்தியா பாகிஸ்தான் திரும்ப எந்திக்க முடியாத அளவுக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான இடங்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அது என்னென்ன இடம், இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக இதுவரைக்கும் ரெண்டு நாடுகள்லையும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வீடியோவில் நம்ம தெளிவாக பேசலாம் வாங்க. காஷ்மீரில் நடந்த பகல்காம் சம்பவத்துக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மேலே பதிலடி தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க, ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில். அந்த வகையில் பாகிஸ்தான் நம் மீது அடுத்தடுத்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக நாலாவது நாளாக இன்னைக்குமே பாகிஸ்தான் இன்று அதிகாலையிலையும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேற்று இரவுமே இந்தியாவுடைய எல்லையில் இருக்கக்கூடிய நகரங்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 இடங்கள்ல இருந்து 30 இடங்களை குறி வச்சு இந்த தாக்குதல்ங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. என்னதான் இந்திய ராணுவம் வானத்திலேயே அந்த மிசைல்ஸ் எல்லாம் நாங்கள் தடுத்து நிறுத்தி அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே இந்தியாவிலையுமே சேதங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்ட வண்ணமாக தான் இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். பாகிஸ்தானுடைய தொடர் தாக்குதல் காரணமாக எல்லையோர மக்கள் எல்லாருமே ரொம்பவே அச்சத்தில் தான் இருக்காங்க. டெய்லியும் தூங்கி எந்திக்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ வந்து நிலவிட்டு இருக்கு. அந்த வகையில் பாகிஸ்தானில் நேற்று நைட்டு நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், இன்னைக்கு காலையில் நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், இதனால கிட்டத்தட்ட 5 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள், பில்டிங்ஸ் எல்லாமே வந்து சேதம் அடைஞ்சிருக்கிறதாக ஒரு செய்தியுமே வந்து வெளியாயிருக்கு. அதுக்கான வீடியோ விஷுவல்ஸுமே வந்து நம்மளால வந்து சோஷியல் மீடியாஸில் பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் போருங்கிறது தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பாதிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு அதிகமாக இருந்தாலுமே இந்தியாவிலுமே ஒரு சில பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்ட வண்ணமாக தான் இருக்கு. குறிப்பாக பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துறதை வந்து இன்னுமே வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களையும் கவர்மெண்ட்ஸையும் பதற்றத்துக்கு உள்ளாக்குறதுல தான் அவங்க வந்து கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க தாக்குதல் நடத்தும் போது, நம்ம பதில் தாக்குதல் நடத்தும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் வந்து காலியாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை பயன்படுத்தி பாகிஸ்தான் மீது அடுத்தடுத்து தாக்குதலை வந்து நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு வியூகத்தோடு அவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அவங்க அப்படி நினைச்சாங்க அப்படின்னா அது சுத்த முட்டாள்தனம் தான் சொல்லணும். ஏன்னா இந்தியா இதுக்கெல்லாம் மலைச்சு போற ஆளே கிடையாது. இந்தியா கிட்ட ஆயுத பலம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸ் வீடியோலயே வந்து பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காம போய் பாருங்க. அதனால இந்தியா மீது இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தினாலும் கண்டிப்பா இந்தியா பதிலுக்கு தக்க பதிலடிங்கிறது வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து இப்போ பாகிஸ்தான் ஆபரேஷன் புன்னியன் உல் மசூர் அப்படிங்கிற ஒரு தாக்குதலை வந்து கையில எடுத்திருக்காங்க. இந்த ஆபரேஷன் புன்னியன் உல் மசூர் அப்படிங்கிற தாக்குதல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள், தலைநகர டெல்லியை உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தளங்களை குறி வச்சு தாக்குறது தான் அவங்களுடைய இலக்கா, இந்த ஆபரேஷனுடைய இலக்கா வந்து இருந்துட்டு இருக்கு. முக்கியமா இந்தியாவில் இருக்கக்கூடிய மத ஆலைகள், பள்ளிக்கூடங்கள், சிவிலியன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள், விமான நிலையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் குறி வச்சு தாக்கணும், அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த புன்னியன் அப்படிங்கிற ஆபரேஷனை வந்து பாகிஸ்தான் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் புன்னியன் அல் மசூர் இதுக்கான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அல்லாவுக்கு போர் செய்யறது ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறது இந்த புன்னியன் மசூர் வந்து காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிராளியால் நம்மளை அடிக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து திடமான ஒரு கட்டிடம் மாதிரி திகழ்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிற விதமாகவும் இந்த வார்த்தைங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பேரை வச்சது மூலமாக பாகிஸ்தான் வந்து தன்னை அசைக்க முடியாத ஒரு கட்டிடமாக காட்டிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு காரணத்துக்காக போராடக்கூடிய போராளிகள் அப்படிங்கிற மாதிரி தங்களை சித்தரிக்கக்கூடிய வேலைகளில் தான் பாகிஸ்தான் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதனால தான் இந்த ஆபரேஷனுக்கு வந்து புன்னியன் அல் மசூர் அப்படிங்கிற மாதிரியான பேரை வந்து பாகிஸ்தான் வச்சிருக்காங்க. அடுத்ததா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போர் பற்றின latest updates எல்லாமே வந்து பார்க்கலாம். அதாவது நேற்று பாகிஸ்தான் வந்து நேற்று இரவு இந்தியா மேலே வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இன்னைக்கு அதிகாலையிலுமே இந்தியா மேலே பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் என்னெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க, மிசைல் மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ஷெல் வெடிகுண்டு மூலமாகவும் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனால ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் வந்து உயிரிழப்புகள் அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கு. 5 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் வீடியோடைய ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருந்தேன். இதில் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு உயிரிழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு அதிகாரி ஒருத்தருமே வந்து உயிரிழந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இதனால ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய சீஃப் மினிஸ்டருமே அதுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த வாருங்கிறது ரொம்பவே பயங்கரம் அடைஞ்சிட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்ததா ட்ரோன் மூலமா இவங்க தாக்குதல் நடத்துறதுக்கான காரணமா இந்தியன் ஆர்மிஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரோன் மூலமா அவங்க வந்து நம்மளை கண்காணிக்கிறாங்க, நம்மளுடைய முக்கியமான ஏவுகணைகள் S-400 மாதிரியான ஏவுகணைகள்லாம் எங்க இருக்கு, அதோடைய முகாம் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக தான் ட்ரோன்கள்லாம் அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இந்தியா தரப்புல இருந்து வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய பிரதமரான ஷபாஸ் ஷெரீப் வந்து தேசிய கட்டளை ஆணையத்துடைய கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கிறாரு. இந்த தேசிய கட்டளை ஆணையம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அணு ஆயுதத்தை பற்றின முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இது. ஸோ இந்த கூட்டம் இப்போ சடனாக கூடியிருக்கிறது வந்து அணு ஆயுதத்தை பாகிஸ்தான் உபயோகிக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததாக நேற்று நடந்த இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுடைய குறியா என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய தலைநகர குறி வச்சு அவங்க வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஃபட்டா 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிநவீன பாலிஸ்டிக் ரக ஏவுகணையை வந்து இந்தியா மேலே ஏவி இருந்தாங்க. நியூ டெல்லி குறியை வச்சு ஏவி இருந்தாங்க. ஆனால் இந்தியாவுடைய இராணுவ படையினர் என்ன பண்ணாங்கன்னா, அதை வானத்திலே தடுத்து நிறுத்தி அழிச்சிட்டாங்க. இருந்தாலுமே இந்த ஃபட்டா 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவுகணையை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது வந்து பாகிஸ்தான்லேயே உருவாகக்கூடிய ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணை வந்து தரையிலிருந்து தரையில தாக்கக்கூடியது. குறிப்பாக 400 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாய்ந்து போய் துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் கொண்டது தான் இந்த ரக ஏவுகணை. ஸோ இந்த ரக ஏவுகணையை பாகிஸ்தான் இப்போ சடனாக பயன்படுத்திருக்கிறது வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு கவனத்தை பெற்றிருக்கு. அடுத்ததா இந்தியாவுடைய ஹை கமிஷனரான விக்ரம் துரைசாமி அப்படிங்கிறவர் யூகேல இருக்கக்கூடிய ஸ்கை நியூஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனத்துக்கு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த இன்டர்வியூவில் நம்ம எல்லாருமே வாய் வார்த்தையாக பாகிஸ்தான் வந்து டெரரிஸ்ட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அவர் அவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் சேனலுக்கு போயிட்டு அவர் வந்து ப்ரூஃபோட ஒரு விஷயத்தை வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து காட்டியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ஃபோட்டோவை அங்கே வந்து காட்டியிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சமீபத்தில் பாகிஸ்தான் மேலே ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில் வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை குறி வச்சு இந்தியா வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவங்களுக்கு பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, அரசு மரியாதையோட, அதாவது ஆர்மி பீப்புள்ஸ்லாம் ஒன்று கூடி அரசு மரியாதையோட ஃபியூனரல்ங்கிறது வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த ஃபியூனரலில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான தீவிரவாதிகளில் ஒருத்தரான அப்துல் ரல்ஃப் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அந்த ஃபோட்டோவை காட்டி விக்ரம் துரைசாமி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபோட்டோவே போதும் பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளுக்கு எந்த அளவுக்கான ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க, தீவிரவாதி பக்கத்தில் எந்த அளவுக்கு வந்து நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரூஃப் ஒன்று காட்டியிருந்தாரு. ஸோ ஒரு பிரிட்டிஷ் நியூஸ் சேனலில் இந்தியாவுடைய ஹை கமிஷனர் வந்து இந்த மாதிரியான ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கான காரணங்கள் வந்து நிறையவே வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே காரணம் இல்லாமல் நம்ம ஒன்றும் தாக்குதல் நடத்தலை அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காகவும், இப்போது பாகிஸ்தானுக்கு உலக நாடுகளுடைய உதவி அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலுமே இந்த மாதிரி நம்ம பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னு ஆதாரத்தோட காட்டும் போது உலக நாடுகளுமே பாகிஸ்தானுக்கு உதவி பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அதனால தான் இந்தியாவுடைய ஹை கமிஷனர் விக்ரம் துரைசாமி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. இது எல்லார் மத்தியிலுமே வந்து மிகப்பெரிய கவனத்தையும் பெற்றிருக்கு. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா எடுத்த முக்கியமான நடவடிக்கை பாகிஸ்தானுக்கு எதிராக அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை முடக்கிறதுக்கான வேலைகளை வந்து இந்தியா வந்து ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பாக சர்வதேச நிதி நாணயத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கடன் தொகை வந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுல இந்தியா வந்து ரொம்பவே துல்லியமாக செயல்பட்டுட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளுக்கு உதவி பண்ணுறாங்க, தீவிரவாதிகளுக்கு உதவி பண்ணுறதுக்காக இந்த பணங்கள் எல்லாம் வந்து தவறான முறையில் வந்து செலவிடுறாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்தியா பல முறை வந்து IMFக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய அறிக்கைகளை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக வங்கிக்கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய நிதியுமே இந்தியா வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நிறுத்தி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான சிமிலர் காரணங்களை சொல்லி தான் அந்த விஷயத்தையுமே வந்து பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்போ IMF வந்து என்ன பண்றாங்கன்னா பாகிஸ்தானுக்கு $1.3 பில்லியன் வந்து கொடுக்க போறதா ஒரு தகவல் வந்து வெளியே இருக்கு. அதுவும் யார் மூலமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்திலிருந்து இந்த தகவலுங்கிறது வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதுக்காக IMF வந்து நிறைய ஆய்வுகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்களாமா. அதாவது பாகிஸ்தானுக்கு இந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்கலாமா, கடனா கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஆய்வுகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால உலக நாடுகள் கிட்ட வாக்கெடுப்பு அப்படிங்கிறத வந்து நடத்தியிருந்தாங்க. அதுக்கு இந்தியா வந்து போகிறதுக்கு மறுத்திருக்காங்க.
இந்தியா பல தடவை சொல்லியுமே IMF வந்து அதை வந்து கேட்கறதா இல்லை அப்படிங்கிறதுனால ஸோ அந்த வாக்கெடுப்புக்கு இந்தியா வந்து போக மறுத்துட்டாங்க. இந்தியா வந்து திரும்பவும் அதே கோரிக்கை தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்கக்கூடாது, ஏன்னா அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை கொல்றதுக்காகவும் தீவிரவாதத்தை ஊட்டி வளர்க்குறதுக்காகவும் தான் அந்த பணத்தை வந்து பயன்படுத்துவாங்க, அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கைகளை வந்து இந்தியா முன் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அந்த வாக்கெடுப்புக்குமே வந்து இந்தியா வந்து போகலை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IMF கிட்ட இருந்து அந்த $1.3 பில்லியன் அப்படிங்கிற அமௌண்ட் வந்து பாகிஸ்தானுக்கு போக போகுது, கூடிய சீக்கிரமாக போக போகுது அப்படிங்கிற ஒரு செய்திங்கிறது வெளியாகிருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கப்பட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து இந்த செய்திங்கிறது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண உதவிங்கிறது பாகிஸ்தானுக்கு கிடைச்சிது அப்படின்னா பாகிஸ்தான் வந்து அதை வாங்கிட்டு அமைதியாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்களுடைய நோக்கமே இந்தியாவை எப்படியாவது வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டையுமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவை தாக்குறதுக்காக தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இவ்வளோ நாளாக டிஃபென்ஸ் மூடில் இருந்த இந்தியா இப்போ அஃபென்ஸ் மூடுக்கு அப்கிரேட் ஆயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருந்த இந்தியா இப்போ இந்தியாவும் பதிலுக்கு தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக அவங்களுடைய முதல் தாக்குதல்லையே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான 3 இடங்களை குறி வச்சு பாகிஸ்தானுடைய அடிமடியிலேயே இந்தியா வந்து கை வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் இராணுவத்துடைய முதுகெலும்பா திகழக்கூடிய 3 விமான நிலையங்களை குறி வச்சு இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த 3 விமான நிலையங்களையுமே வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க இந்தியா அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன விமான நிலையங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய நூர்கான் விமான நிலையம், ரஃபிகி விமான நிலையம், முரிட் விமான நிலையம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 3 விமான நிலையங்களையும் குறி வச்சு இந்தியா தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த 3 விமான நிலையங்களையுமே அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இந்த 3 விமான நிலையங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த நூர்கான் விமான நிலையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா VIP strategic போக்குவரத்து விமான நிலையமாக இது வந்து கருதப்படுது. அதாவது நாட்டில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா வந்து அந்த நாட்டுடைய பிரதமரே இந்த விமான நிலையத்திலிருந்து தான் வந்து தப்பிச்சு போவாராமா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விமான நிலையமாக வந்து இது பார்க்கப்படுது. நாட்டுடைய எல்லையில் இல்லை தேசிய தலைமையில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா விரைவாக படைகளை நிலைநிறுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விமான நிலையத்தில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைமைச் செயலகத்துக்கு பக்கத்திலே இந்த விமான நிலையம் இருக்கிறது காரணமாக இது வந்து ஒரு முக்கியமான விமான நிலையமாக வந்து கருதப்படுது. அடுத்ததாக ரஃபிகி போர் விமான நிலையத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நாட்டுடைய ஒரு முன்னணி போர் விமான தளமாக வந்து இது கருதப்படுது. குறிப்பாக JF-17, F-7 அப்படிங்கிற மாதிரியான பிஜிக்கள் இருக்கக்கூடிய போர் விமான படைகள்லாம் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. போர் பயிற்சிகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு விமான தளமாக இது வந்து கருதப்படுது. பங்கர்ஸ்களுமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியுமே நம்மளால் பார்க்க முடியுது. லாஸ்ட்டாக முரீட் அப்படிங்கிற விமான நிலையத்து மேலேயும் இந்தியா வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த விமான நிலையம் மற்ற விமான நிலையங்கள் மாதிரி எல்லையோரத்தில் வந்து இல்லை, உள்நாட்டில் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையமாக இது வந்து கருதப்படுது. இந்த விமான நிலையத்தில் ரேடார் அமைப்பு அம்சங்கிறது வந்து பொருத்தப்பட்டிருக்கு. அதாவது நாட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த ஏவுகணை, ட்ரோன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்காணித்து தாக்குதல் நடத்துறதுக்கு கமாண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணை தளமாக வந்து இது கருதப்படுதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த மூன்று முக்கியமான விமான தளங்களை குறி வச்சு இந்தியா வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய அஸ்தி வேரையே வந்து ஆட்டம் காண வச்சிருக்காங்க நம்ம இந்தியா. ஸோ இதோட பாகிஸ்தான் வந்து அமைதியாக இருப்பாங்களா, இல்லை திரும்பவும் அவங்களுடைய தாக்குதல்ங்கிறது தீவிரம் அடையுமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.